அருமை உறவுகளே, உங்க எல்லாத்தையும் விமாஸ் ஜேர்னிக்கு வரவேற்கிறோம். விமாஸ் ஜேர்னி வந்து அடுத்த படிக்கட்டா நம்ம வளரும் போது நம்ம சமூகமும் வளரணும், நம்ம குடும்பமும் வளரணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் நீரின்றி அமையாத உலகம்பாங்க இல்லையா? அதுக்கு ஏற்ப நீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகம். இங்கே வந்து மழை பெய்யறது ரொம்ப குறைவு. அதனால வருங்கால இளைய தலைமுறையினர் என்ன பண்றாங்கன்னா, இங்கிருந்து குடிபெயர்ந்து நகரங்களை நோக்கி நகர்றாங்க. காரணம் வந்து வருமான பற்றாக்குறை, வேலை வாய்ப்பு குறைவாயிடுச்சு. அதனால நீரை எப்படி சேகரிக்கணும், நம்ம விவசாயத்தை எப்படி பெருக்கிறது, வருமானத்தை எப்படி பெருக்கிறது, அதோட நம்ம சமூகமும் வளரணும், நம்ம நாடும் வளரணும் இல்லையா? அதுக்காக நீரின்றி அமையாத உலகங்கிற சொல்லுக்கு ஏற்ப நம்ம நீர்நிலையை கூட்டுறதுக்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துக்காக நீர் பற்றாக்குறையை எப்படி காக்கிறது, அதாவது நீர் தேவைப்படுது இல்லையா, அதை எப்படி நம்ம அரசாங்கத்திலிருந்து வாங்குறது, மக்கள் அதுக்கான பொது சேவையா என்ன முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கறக்காக ஒரு பேட்டியாக தான் இன்னைக்கு நம்ம அதை பார்க்க போறோம். ஓகே, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சாத்தான்குளம் தென்பகுதி விவசாய சங்க தலைவர் லூர்து மணி அவர்களை இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வாங்க, அண்ணா உங்களை பத்தி நீங்க வந்து விரிவா சொல்லுங்க. உங்க குடும்பத்துல யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்க அதெல்லாம் நீங்க டீட்டெயிலாக சொல்லலாம். என்ன பொறுப்புல இருக்கீங்கன்னு சொல்லலாம்.
Okay, thank you ma'am. நான் வந்து இந்த பகுதியில் சாத்தான்குளம் தென்பகுதி விவசாய சங்க தலைவராக இருக்கேன். என்னுடைய குடும்பத்தை பற்றி தான் நீங்கள் இப்போ முதல் கேட்டுவீங்க.
உங்களை பற்றி அறிமுகம், உங்க குடும்பத்தை பற்றி அறிமுகம்.
நான் லூர்து மணி, சாத்தான்குளம் தென்பகுதி விவசாய சங்க தலைவராக இருக்கேன். ஏற்கனவே இங்கே உள்ள கூட்டுறவு சங்கத்தில் தலைவராக இருந்தேன். ஓட்டு வாங்கி மக்கள்கிட்ட மக்கள் பிரதிநிதியாக தலைவரானேன். அடுத்ததாக தமிழ்நாடு விவசாயிகளின் பாதுகாப்பு சங்கத்தில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக இருக்கேன். தமிழ்நாடு விவசாய சங்க கூட்டமைப்பின் தென்மண்டல பொறுப்பாளராக இருக்கேன். மற்றும் பல பொறுப்புகளில் இருக்கேன். சமூக ஆர்வலராகவும் இருக்கேன். என்னுடைய ஃபேமிலி வந்து என்னுடைய மனைவி டீச்சர், சாத்தான்குளம் ஆர்சி கேர்ள்ஸ் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. என்னுடைய பிள்ளைங்க மெட்ராஸில் படிக்காங்க.
உங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இப்ப நம்ம நீர் தானே அப்படி பெருசா நம்ம போராடிட்டு இருக்கோம் இல்லையா?
கண்டிப்பாக
இந்த நீர் பற்றாக்குறை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு நம்ம எப்படி போராடணுங்கிற ஆர்வம் வந்தது?
கண்டிப்பாக கரெக்டான கேள்வி. இடைப்பட்ட காலங்களில் நான் மீடியமான வயசில் இருக்கும்போது எங்களுக்கு எவ்வளவோ தண்ணி கடலுக்கு போகும். அந்த பகுதியில் கடலுக்கு தண்ணி போகும். ஆனால் எங்களுக்கு இங்கே இருக்க குளங்கள் வைரவந்தருவை, புத்தந்தருவை, சடைநேரி, தாங்கைங்குளம் இப்படிலாம் இருக்கு. இங்கே தண்ணி வராது. ஆனால் தண்ணி கடலுக்கு போகுது, இங்கே தண்ணி வரல அப்படிங்கிறத ஆழமா யோசித்து பார்க்கும்போது இதுல என்ன மைனஸ் இருக்கு, எங்க மைனஸ் இருக்கு, சிஸ்டம் எங்க சரியில்லை அப்படின்னு அதை நினைக்கணும். கண்டிப்பா அதில் நினைச்சு பார்த்து எங்கெல்லாம் இடையூறுகள் இருக்கிறது அதை தவிர்க்க வேண்டும். அரசிடம் முன்னெடுத்து சென்று அதற்கு போராடி அந்த பல எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையும் தீர்த்து கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மேலோங்கி நிற்கும் போதுதான் இந்த களத்துக்குள்ள நான் விவசாய சங்க இதுல இறங்குறேன்.
இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு சின்ன வயசுல ஏதாவது ஒரு சின்ன ஆழ்ந்த ஒரு இது இருக்கிறதுனால தானே வர முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சின்ன வயசுல வந்து நான் ஒரு பேட்டில் ஏற்கனவே சொல்லிருந்தேன், நான் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம சும்மா ஜாலியா சுத்தணும் வாங்கணும், அம்மா டீச்சர் அந்த காசை வச்சு அப்படிதான் இருந்தேன். இடைப்பட்ட நேரங்கள்ல சின்ன சின்ன ஒரு என்னுடைய ஒரு நண்பனோட எங்க சேர்ந்து போறோமோ, நல்ல நண்பன், அந்த நண்பன் நல்ல நண்பன், அவரோட சேர்ந்து போகும்போது அங்க உதவி செய்யறதை மட்டுமே மேன்மையா கொண்ட ஒரு சபை, அதுல உதவி செய்யறத கண்டுபிடிச்சேன். அதுல எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குங்கிறத கண்டுபிடிச்சேன். அதுல இருந்து இந்த பகுதியில தெரியாதவங்களுக்கு, குரலற்றவர்களுக்கு குரலாகவும், பல விஷயங்கள் தெரியாதவர்கள் அதை ஒரு கவர்மெண்ட்ல போய் கேட்டா அதை சொல்ல விட மாட்டாங்க, ஒரு அதிகாரி சொல்ல விட மாட்டாங்க, அதுக்குள்ள விளக்கம். அப்போ இப்படிலாம் நம்ம செய்யறது பணம் மட்டும் உதவி இல்லை, அதை தாண்டி எத்தனையோ உதவிகள் இருக்கு, அதை நம்ம செஞ்சா மேன்மையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க பணம் மட்டும் உதவி இல்லை சொல்றீங்க இல்லையா? நீங்க இப்ப வந்து ஒரு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு பணமும் தேவை இல்லையா?
கண்டிப்பா.
ஆமா, அந்த பண வாய்ப்பை நீங்க எப்படி பெறீங்க?
நல்ல கொஸ்டின். உண்மையாவே இதை நாங்க ஆத்மார்த்தமா அந்த இதுல எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத மக்கள் நம்பிட்டாங்கன்னா நம்ம வெற்றி அடைஞ்சதாச்சோம். ஏன்னா எனக்கு ஒரு செண்டு நிலம் இல்லை, இந்த வீட்டை தவிர்த்து ஒரு செண்டு நிலம் இல்லை.
ம்.
நான் தண்ணிக்கு போராடணும் வாங்கணும், இவன் எதுக்கு தண்ணிக்கு போராடுறான் அப்படின்னு கேட்பாங்க. சிலவங்க கிண்டல் பண்ணுவாங்க, இவன் எதுக்கு போராடுறான், பேர் வாங்குறாங்க. இல்ல, எல்லாருமே இப்படி பேச்சா யார் இது குலைப்பா?
அடுத்த வருங்கால தலைமுறை நோக்கி யோசிக்கிறீங்க.
ஆமா, யார் குலைப்பா? என்னுடைய தலைமுறை ஏற்கனவே இங்கிருந்து இடம்பெயர்ந்தாதால் தான் சாத்தான்குளம் தொகுதி இழந்தோம். திருப்பியும் இடம்பெயர்ந்தால் நம்முடைய நிலைமை என்ன, என்னுடைய அடுத்த தலைமுறையின் நிலை என்ன அப்படின்னு அறியும் போதுதான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு எல்லாருக்கும் நீர் தேவை. நான் வாழ்றதுக்கு விவசாய நிலம் இல்லைன்னா எனக்கு நீர் தேவை இல்லையா? நான் என் வீட்டை பாருங்க, நான் இவ்வளவு செடி கொடிகள் இது வச்சிருக்கேன், இதுக்கெல்லாம் அந்த உயிர் பல்லுயிர்களுக்கும் எனக்கு தண்ணி வேணும்ல.
கண்டிப்பா.
அதுக்காட்டி அந்த இதை மேலோங்கி முன்னெடுத்தேன்.
சரி, உங்களுக்கு இதற்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு எப்படி இருக்குது?
முதல்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா ஒரு 10 ஊரை கூட்டுறதே அப்படி ஒரு கஷ்டம்.
ம்.
ஏன்னா நம்ம மக்கள் வந்து நல்லா போராடுவாங்க, கடைசி நேரத்துல தண்ணி இருக்காது, 4 போர் போடுவாங்க, அதுக்கு 2 லட்ச ரூபா சொல்லிப்பாங்க. ஆனா விவசாய குணத்தை முன்னெடுத்து செல்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. அந்த நாலேஜ் இவங்களுக்கு இல்லை. என்ன காரணம்னா டெல்டா மாவட்டத்துல மாதிரி இங்க போராடுற ஒரு தன்மை நம்மகிட்ட இல்லை.
இல்ல, அப்படி இல்ல. உங்களுக்கு வந்து இப்படி போராட்டம்னா கிடைக்குங்கிறது இப்ப சொல்லி தரக்கு ஒரு ஆள் கிடையாது இல்லையா?
ஆமா,
இப்ப நம்ம வந்து ஏன்னா வந்து செழிப்பா தண்ணி இருந்தா இப்ப நம்ம அவசியம் இல்லை, போராட வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
இப்ப அதுவே அவங்களுக்கு தெரியாது இல்லையா?
சுத்தமா வீழும் போது நான் வெறுங்கலை தானே செய்யணும்.
கண்டிப்பா.
நான் சுத்தமா வீழும் போது நான் வீழ்ந்து போவேங்கும் போது நான்
இல்ல, இங்க வந்து வெகுண்டு எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் மக்களே இல்லாம போயிட்டாங்களே, குறைஞ்சிட்டாங்கல்ல.
மக்களே இல்லாம அதை இப்போ ஒரு 6 வருஷமா நாங்க மொதல் ஒரு சங்கம் ஆரம்பிச்சோம். அதுல கொஞ்சமா உயிரோட்டம் கொடுத்தோம். எங்க குரூப்ல 400 ஊர் 500 ஊர் அப்படின்னு சேர்த்தோம். அதுல ஒரு 5 தடவை 6 தடவை போன் அடிச்சோன்னா ஒரு 100 ஊர் அட்டன் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு 100 ஊர் அப்படிதான். எதையுமே எந்த இயக்கத்தையுமே போராடி தான் கொண்டு வர முடியும், சும்மா கொண்டு வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
போராடணும். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு நீர் வாழ்வாதாரம் எவ்வளவு முக்கியம் அவங்களுக்கு தெரியல. மக்களுக்கு அவ்வளவா சரி தண்ணி இல்லைன்னா 30 ரூபா கேன் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருப்போம், இதுல என்ன இருக்கு அப்படி எத்தனை நாளா வாங்கி குடிப்பா?
ம். ம்.
இந்த நிலத்தடி நீர் உனக்கு எவ்வளவு நாள் தாங்கும்? இதே மாதிரி சிஸ்டம் தறி இல்லாம கடலுக்கு தண்ணி போச்சுன்னா நீ எவ்வளவு நாள் தாங்குவா?
இல்ல, இந்த நிலத்தடி நீர் குறைய குறைய நிறைய நோய்களும் நம்மளுக்கு அதிகரிக்கலையே இந்த மாவட்டங்கள் இல்லையா?
கண்டிப்பா இது நல்ல ஒரு கொஸ்டின். நிலத்தடி
திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் நிறைய சிறுநீரக நோயால பாதிக்கப்படுறாங்க, நிறைய உப்பு நோய் அதிகரிக்குது.
உண்மை.
ஆனா இதை வந்து அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு செல்றதுக்கு இங்க உள்ள அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாம் ஆர்வலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கண்டிப்பா கொண்டு சேர்க்கணும்.
ஆமா.
ஆனா நம்ம மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட இப்ப நான் வந்து என்னோட கணவரோட ஊர்ல எடுத்துட்டா கிட்டத்தட்ட நான் ஒரு போன ஒரு 3 வருடங்கள்ல ஒரு 10 பேர் பாதிக்கப்பட்டது எனக்கே தெரியும். ஒரு 100 பேர் ஊர்ல இருக்காங்கன்னா அதுல 10 பேர் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுது.
அப்படிங்கும்போது அந்த மக்களோட வாழ்வாதாரமும் கிடையாது, வருமானமும் கிடையாது.
கண்டிப்பா.
அவங்களோட அடுத்த தலைமுறை என்ன பண்ணும்? அதனால நீங்க அதுக்காக நம்ம வந்து கண்டிப்பா கொண்டு போகணும்.
கண்டிப்பா.
அதனால நீர்நிலை நம்ம வளரணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த நிலத்தடி நீர் குறைஞ்சதுனால 100 அடி வரைக்கும் கிணறுல தண்ணி இருந்தா அந்த நீர் நல்ல நீரா இருக்கும்.
ம்.
இப்போ டிடிஎஸ் 100 150 இருந்தாதான் கரெக்டுன்னு முந்தி சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ 500 வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க.
ஓ.
500 வரைக்கும்.
ம்.
அது டிசால்வ்டு சாலிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ்.
ம்.
அந்த தன்மை இப்போ லைன்ல யான் தண்ணி தனி கல் போர்ல கசிவுல அப்படிதான்.
ம். ம்.
அதுலயே 800 இருக்கு.
ஓ, 800 இருக்கு.
இதுலயே இங்க என் வீட்லயே தனி போர் தான், தனி கல் பாரு, அதுல இருந்து வர்ற கசிஞ்சு தர்ற தண்ணிலேயே 800 டிடிஎஸ் இருக்கு.
ம். காரணம்
அதுதான் தெரியல. ஏன்னா எனக்கு இங்க நிலத்தடி நீர் இல்ல, பெரியதாழை உப்பு நீர் உட்புகுது.
ஓ, அங்க இருந்து கடல் நீர் உள்ள வருது.
அந்த நீரை தடுக்கிறதுக்குள்ள நீர் இங்க இல்லை. என்னுடைய வைரவந்தருவி வந்து ஒரு இருப்பு குளம், என்னுடைய புத்தந்தருவி, எங்களுடைய புத்தந்தருவி வந்து ஒரு இருப்பு குளம்.
ம்.
இது எதுக்காட்டி இருப்பு குளம்னா இந்த பெரியதாழை கடல் நீர் உட்புக கூடாது, இந்த தண்ணி தடுத்து அதை வச்சிருக்கணும் அப்படிங்கிற காட்டி கொடுக்க இந்த கடவுளின் கொடை தான் அந்த வைரந்தருவி புத்தந்தருவி குளங்கள்லாம்.
ம்.